அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். மேட்ரிமோனியில் பதிவு பண்ணி நாளையோடு நம்ம டைம் முடிய போகுது ஐயா. ட்ரை பண்ணி பார்ப்போம், இன்னைக்கு ஏதாவது நமக்கு மேட்சாக கிடைக்குதான்னு.
6 hours later.
சேதுக்கிட்ட இருந்து ஃபோன் வருது. சொல்லு சேது. நாளையோட உன்னோட ரெஜிஸ்ட்ரேஷன் முடியுது, அடுத்து புதுசாக பண்ண போறியா? இல்லை கல்யாணம், ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணிட்டேன். பரவாயில்லையே, கடைசி நாளில் உனக்கு லக் அடிச்சிருக்கு. ஐடி நம்பர் சொல்லு, நான் பார்க்குறேன்.
A few moments later.
பொண்ணை பார்த்துட்டேன். அவங்களோட செல் நம்பர் ஒர்க் ஆகலை. இன்னையோட அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் டைமும் முடியுது. ஆஹா, முடிகிற நேரத்தில் தான் நமக்கு கிடைச்சிருக்கா? ஆமாம் கல்யாணம், பொண்ணோட அட்ரஸ் தரேன், நீ போய் பாரு. என்னோட டைம் நாளைக்கு முடியுது, அந்த பொண்ணோட டைம் இன்னைக்கு முடியுது. கடைசி நேரத்தில் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க போகிறோம். ஆமாம், நான் வரணுமா? வேண்டவே வேண்டாம்ப்பா, நானே போய் நீ அனுப்புனதா சொல்லி பொண்ணு வீட்டில் பேசி எல்லாம் முடிச்சிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன், போதுமா? Best of luck Sethu. Thank you.
The next day.
அப்பாடா, ஒரு வழியாக பொண்ணோட வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீட்டில் எப்படி கூப்பிடுறது? காலிங் பெல்லும் அடிக்கக்கூடாது, கதவையும் தட்டக்கூடாது. ஏன்னா ரெண்டுமே சரி வரல. அப்போது ஹலோன்னு கூப்பிட்டுறலாம். ஆமாம், ஹலோ. ஆஹா, ஒரே சத்தத்தில் கதவு திறந்துருக்குது. யார் நீங்கள்? என் பேர் சேது. என்னது வேற சொன்னதும் இவ்வளோ யோசிக்கிறாரு? உங்கள் ஃபோன் நம்பர் ஒர்க் ஆகலை, அதான் நேர்லேயே வந்துட்டேன். உள்ளே வாங்க. ஆமாம், எதுக்காக வந்தீங்க? ஆஹா, கேட்டாரே ஒரு கேள்வி. நம்ம தப்பு தான். மேட்ரிமோனி கல்யாணம் அனுப்பி வச்சார். என்னது மனுஷன் மறுபடியும் யோசிக்கிறாரு? கல்யாணம் உங்களை ரொம்ப லேட்டாக அனுப்பியிருக்காரு. நேற்று தான் கல்யாணத்துக்கிட்ட விசாரித்தேன். பொண்ணை பற்றி விசாரிச்சிங்களா? ஓ, விசாரிச்சேனே, நல்ல அடக்கமான பொண்ணுன்னு சொன்னார். கல்யாணம் உண்மையை தான் சொல்லி இருக்காரு. அதனால தான் பிடிச்சி போய் நேர்லேயே வந்துட்டேன். பொண்ணை பார்க்கலாமா? ஓ, நீங்கள் பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா? ஆமாங்க, பொண்ணு பார்க்க தான் கல்யாணம் என்ன அனுப்பிச்சிருக்காரு. ஆமாம், பொண்ணு பார்க்கத்தான் கல்யாணம் உங்களை அனுப்பினாரா? ஏங்க, பொண்ணு பார்க்க தாங்க வந்திருக்கேன். வேறு எதுக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வர போகிறேன்? அந்த கல்யாணத்துக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் உன்னை பொண்ணு பார்க்க அனுப்பியிருப்பான். என்னது திடீர்னு டென்ஷன் ஆயிட்டாரு? ஏங்க, மேட்ரிமோனியில் பதிவு பண்ணியிருந்தா பார்த்துட்டு பொண்ணு பார்க்க வரத்தான் செய்வாங்க. நான் என் பொண்ணோட ப்ரொஃபைலை எப்போவோ டெலீட் பண்ண சொல்லிட்டேனே. ஆஹா, என்னடா வில்லங்க எதுவும் வரலையேன்னு பார்த்தேன், வந்துருச்சே. ஆமாம், எதுக்குங்க டெலீட் பண்ண சொன்னீங்க? பொண்ணு பார்க்கறதுக்கு அவ்வளோ அம்சமாக தானே இருக்குது. பொண்ணு அடக்கமானவன்னு தெரிஞ்சும் நீ பொண்ணு பார்க்க வந்திருக்கன்னா உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும். என்னங்க இது, அடக்கமான பொண்ணு தானே எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால தான் நானும் வந்தேன். அறிவு கெட்டவனே, என் பொண்ணு ஆக்சிடெண்ட்டில் செத்து நிஜமாவே அடக்கமாயிட்டாடா. என்னது, பொண்ணே செத்துருச்சா? ஆமாண்டா, அவ செத்த அடுத்த நாளே அவளோட டீட்டெயிலை அந்த மேட்ரிமோனியல் சைட்லேருந்து டெலீட் பண்ணுன்னு கல்யாணத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லியும் அவன் டெலீட் பண்ணாமல் உன்னை பொண்ணு பார்க்க அனுப்பியிருக்கான்னா அவனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும். ஆஹா, என்னடா வில்லங்கமே வராமல் இருக்கேன்னு பார்த்தேன், வந்துடுச்சையா வந்துடுச்சையா. சாவு வீடுங்கிறதால உன்னை உயிரோடு விடுறேன், மரியாதையாக எழுந்து போயிடு. இதோ இப்போ போயிடுறேங்க.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியாக வெளியில் வந்துட்டோம். நல்ல வேளை பொண்ணு செத்து போயிட்டதால நம்மளை அடிக்காமல் விட்டான். இல்லைன்னா சாத்துக்குடி ஜூஸ் புளிகிற மாதிரி நம்மளை புளிஞ்சிருப்பானே ஐயா.
1 hour later.
என்னது வந்ததுலேருந்து பயங்கர கோபமாக நம்ம முன்னாடி நிற்கிறான்? ஆமாம், என்னாச்சு? ஆஹா, எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறானே ஐயா. ஆ? போனியே, பொண்ணை பாத்தியா? என்னது, பொண்ணை பாத்தியாவா? ஆமாம், உனக்கு எதுவுமே தெரியாதா ஐயா? நீ தான் என்னை வர வேண்டாம்னு சொல்லிட்டல்ல, அப்புறம் எப்படி அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும்? இது வரைக்கும் உயிரோடு இருந்த பொண்ணுங்க வீட்டுக்கு தான் என்ன அனுப்புனேன். ஆனால் இப்போது செத்து போன ஒரு பொண்ணு வீட்டுக்கு என்ன பொண்ணு பார்க்க அனுப்பியிருக்கியா? ம், இது உனக்கே நியாயமா? என்னது, பொண்ணு செத்துருச்சா? இது நான் பட வேண்டிய பதட்டம், பட்டும் முடிச்சிட்டேன். அது வந்து பாரு கல்யாணம், ஏன் உன் விஷயத்திலேயே இப்படி நடக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியலை. என்ன சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தியா, இல்லை நெய் தோசை சாப்பிட்டுட்டு இருந்தியா? அதெல்லாம் எதுவும் சாப்பிடல. நீ சொல்கிறது இப்போதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆஹா, நாம் நேரில் போய் நாறி போய் வந்திருக்கோம். இவன் எவ்வளோ நார்மலாக இப்போதான் ஞாபகம் வருதுன்னு சொல்கிறானே ஐயா. ஆ? அந்த பொண்ணு இறந்த உடனே அவங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி ப்ரொஃபைலை டெலீட் பண்ண சொன்னார். ஆனால் அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் நான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட டின்னரில் இருந்தேன். ஆஹா, மொத பொண்ணுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு, ரெண்டாவது பொண்ணுக்கு லஞ்சு, மூணாவது பொண்ணுக்கு டின்னர். டின்னர் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தேன்னா அவர் சொன்னதையே மறந்துட்டேன். ஆக்சுவலாக நேற்றுக்கு நீ ஃபோன் பண்ணாமல் இருந்திருந்தீன்னா கண்டிப்பாக இன்றைக்கி அந்த பொண்ணோட ப்ரொஃபைலை நான் டெலீட் பண்ணியிருப்பேன். ஏன்னா இன்னையோட அது முடியுது. எனக்கு முடிஞ்சிடுச்சே ஐயா. ஓடிப்போனது, மிஸ் ஆனது, செத்து போனதாக காட்டிட்டு கொஞ்சம் கூட கவலைப்படாமல் பழிய என் மேலேயே போடுறியே ஐயா. சாவு வீடுங்கிறதுனால அந்த ஆள் என்னை அடிக்காமல் விட்டான். இல்லைன்னா என்னையும் சாவடித்து அந்த பொண்ணுக்கு துணையாகவே அனுப்பி வச்சிருப்பான். உலகத்திலேயே செத்துப்போன ஒரு பொண்ணை பொண்ணு பார்க்க போன ஒருத்தன் நான் தான் ஐயா. அப்போது நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணினது இதுக்காகத்தானா? ஆ? போனது போகட்டும் விடு சேது. இன்னைக்கு புதுசாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணு. கண்டிப்பாக அடுத்து ஒரு நல்ல பொண்ணாக உனக்கு கிடைக்கும். போதும், எனக்கு பொண்ணு பார்க்குற ஆசையே போயிடுச்சு. அப்போது காலம்பூரா பிரம்மச்சாரியாவே இருக்க போறியா? ஏன் நீ இருக்கலையா? நான் பிரம்மச்சாரின்னு உனக்கு யார் சொன்னது? கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு எனக்கு. ஆஹா, எல்லாருமே குடும்பத்தோட தான் இருக்காங்க. ஆனால் நாம் குடும்பமாக ஆகலான்னு பார்த்தா கொஞ்சம் கூட ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதே. ஆஹா, குடும்பமாக ஆகிறதுக்கும் ஒரு கொடுப்பனை வேணும் போல இருக்கு. என்ன சேது யோசிக்கிற? மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணலையா? பட்டும் திருந்தலைன்னா அவன் மனுஷனே கிடையாது. நீ தப்பாக மேட்ரிமோனி சென்டர் வச்சிருக்க. நியாயமாக பார்த்தா நீ ஹோட்டல் வச்சிருக்கணும். ஆமாம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. அடுத்து நான் என்ன முடிவு எடுக்கிறேங்கிறத ரெண்டாவது பார்ட்டில் கேட்டு தெரிஞ்சுக்கங்க.